வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்கா நாடு தற்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. தீயை கட்டுப்படுத்த முடியாமல் அங்குள்ள அமெரிக்கா நாடின் உயர்மட்ட அதிகாரிகள் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். வழக்கமாக அமெரிக்காவினுடைய மாநிலமான லாஸ் ஏஞ்சலில் தீ பற்றி எரிவது வழமை. ஆனால் அவற்றை விட தற்போது மிக மோசமாக தீ பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. உலகமெல்லாம் தீயை உருவாக்கி அந்த நாடுகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து அந்த நாடுகளில் யுத்தங்களை ஏற்படுத்தி தனது நாட்டினுடைய ஆயுதங்களை விற்பனை செய்து உலக நாட்டு மக்களினுடைய இரத்தங்களில் குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா தற்பொழுது தன் நாட்டிலேயே தீ பற்றி எரிக்கின்றது. அங்கு இரத்த காடுகளாக காணப்படுகின்றது. உயிரினங்கள் செத்து கொண்டிருக்கின்றது. பறவைகள் அழிந்து கொண்டிருக்கின்றன. பல வீடுகள் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கின்றன. மக்கள் தீக்கு முன்னே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். தீ அவர்களை துரத்தி கொண்டிருக்கின்றது. அனைத்து உயர்மட்ட பீடங்களும் செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கின்றது. 1,30,000 மக்கள் இந்த தீயால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், செய்வதறியாது திகைத்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து மக்களினது வீடுகள் அங்கே எரிந்து கொண்டிருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல் கட்டுக்கடங்காத தீயினால சுவாலை விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. லாஸ் ஏஞ்சல் மக்கள் நிரம்பி வழிகின்றது. லாஸ் ஏஞ்சல் நகரங்கள் அனைத்தும் மக்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் வீடுகளை விட்டு வீதிகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். வாகன நெரிசல் என்று சொல்லி லாஸ் ஏஞ்சல் நகரத்தை பார்க்க முடியாத காட்சிகளாக காணப்படுகின்றது. மக்கள் வீதிகளில் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள், முதியவர்கள், இளைஞர்கள் என்று சொல்லி வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். பெருமளவு சொத்துக்கள் அமெரிக்காவில் எரிந்து கொண்டிருக்கின்றது. இயற்கை பேரனர்த்தமான இந்த தீயின் சுவாலைகள் 8 இடங்களில் பிரிந்து சம நேரத்தில் எரிந்து கொண்டிருக்கின்றது. இதனால் அந்த லாஸ் ஏஞ்சல் என்ற நகரமே முற்றாக அழிகின்ற கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. Hollywood மலை என்று சொல்லப்படுகின்ற Hollywood நடிகர்களால் நிரம்பி வழிகின்ற லாஸ் ஏஞ்சல் இருக்கின்ற ஒரு மலை மீது தீ இப்போது பற்றி எரிந்து கொண்டு அந்த மலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அங்குள்ள Hollywood நடிகர்களுடைய பல கோடிக்கணக்கான சொத்துக்கள், பெறுமதியான வீடுகள், மண்டபங்கள், அங்குள்ள மாளிகைகள் அனைத்தும் எரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த நடிகர்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு கையில் அகப்பட்டதை தூக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கர்கள் புதிய ஒரு அறிய முடியாத மிக மோசமான நெருக்கடியை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அரசில் புதிய ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் சில நாட்களில் பதவியேற்க உள்ள இந்த நேரத்தில் லாஸ் ஏஞ்சல் என்பது தீ பற்றி எரிக்கின்றது. இதனால் கடும் கோபமுற்ற அமெரிக்க ஜனாதிபதியாக இனிவரும் காலங்களில் பதவியேற்க போகிற அமெரிக்க ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் என்பவர் இதற்கு காரணமானவர்களை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்றும் கடுமையான தொனியில கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். இதற்கு காரணமான அமைச்சர்கள் தங்களுடைய பதவிகளை விலக வேண்டும் என்று சொல்லி கருத்து கூறியிருக்கின்றார்.
இதே போல ஜோ பைடன் அவர்கள் இத்தாலி நாட்டுக்கு தன்னுடைய இறுதி பயணத்தை மேற்கொள்ளவிருந்தார். தற்போதைய ஜனாதிபதியான ஜோ பைடன் அவர்கள் தன்னுடைய பதவிக்காலத்தில் இறுதியாக பயணிக்க வேண்டிய இத்தாலி என்ற நாட்டுக்கான பயணத்தை உடனடியாக நிறுத்திவிட்டார். அந்த நாட்டுக்கான பயணத்தை நிறுத்திவிட்டு அவர் தன்னுடைய நாட்டிலே தீப்பற்றி எரிவதை பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த தீப்பற்றி எரிகின்ற நிலைமையை அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். அதாவது ரோமாபுரியில் தீ பற்றுகின்ற போது ரோமாபுரி மன்னன் பிடில் வாசித்தது போல அமெரிக்கா ஜனாதிபதியான தற்போதைய ஜனாதிபதியான ஜோ பைடன் செய்வதறியாது திகைத்து நிற்கின்றார். தீ தாறுமாறுமாக சகல இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தீயின்ற சீற்றத்தை எவராலும் எந்த ஒரு தொழில்நுட்பத்தாலும் தடுக்க முடியாத நிலைமை அங்கு மோசமாக காணப்படுகிறதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. லாஸ் ஏஞ்சலில் அவசரகால சட்டம் உடனடியாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பிறப்பிக்கப்பட்ட இந்த சட்டத்தை அங்கு அமுல்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த நகரம் கவர்னரான கெவின் நீஷர் என்பவர் உடனடியாக பதவியை விலக வேண்டும் என்று சொல்லி பல தரப்பினராலும் நெருக்கடிகள் மிகுந்து கொண்டிருக்கின்றது. தீ நாக்குகள் நாலா பக்கமும் பரவிக் கொண்டிருக்கின்றன. 4 லட்சம் மக்கள், அண்ணளவாக 4 லட்சம் வீடுகள் அங்கு எரிந்து நாசமாகி இருப்பதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. 1,30,000 பேர் வீடுகளை விட்டு ஓடிக்கொண்டிருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தீயணைப்பு வீரர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், போராடி தோற்றிருக்கின்றார்கள். அவர்களால் தீயை தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத நிலைமை காணப்படுகிறது. அங்கு சில காலம் மழை இல்லாததன் காரணமாக மரங்களுக்கு இடையிலான அந்த பட்ட மரங்கள் இலைகளுக்கு இடையிலான உறைஞ்சுதல், அதாவது உராய்வுத்தன்மையால் தான் இந்த தீ பற்றி எரிப்பதாக முதற்கட்ட விசாரணைகள் இருந்து அங்கு கருத்துகள் கூறப்படுகின்றன. இந்த பல வருடங்களாக அங்கு மழைவீழ்ச்சி இல்லாமையால் அந்த தீயை அணைப்பதற்கான நீர் வளம் கூட அங்கு இல்லாத நிலை காணப்படுகிறது. விமானங்களிலிருந்து பெருமளவு நீர் அள்ளி கொண்டு சென்று காடுகளில் நீர் வாரி இறைக்கப்படுகின்றன. ஆனால் அந்த பிரதேசத்தில் நீர்வளம் மிகவும் அரிதாக காணப்படுவதாக கூறப்படுகின்றது. எனவே தீயணைப்பு வீரர்கள் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். தீயணைப்பு வீரர்கள் தமது போராட்டத்தை போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்லலாம். அமெரிக்க ஜனாதிபதியான தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த கமலா ஹாரிஸ் என்பவரின் வீட்டை நோக்கியும் தீ துரத்தி கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர் அந்த வீட்டை விட்டு தனது கணவன் பிள்ளைகளுடன் வீதிக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லும் காரில் தாம் எடுத்த பொருட்களையும் கொண்டு பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. இதுவரை 5 பேர் மரணமடைந்ததாகவும் அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. பலர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. Hollywood டின் மீதும் தீ பற்றி இருக்கிறது. Hollywood நடிகர்களின் மலை என்று சொல்லப்படுகின்ற அந்த லாஸ் ஏஞ்சல் நகரத்தில் இருக்கின்ற மிகவும் ஒரு அழகான மலையில் அங்கு இப்போ கோடிக்கணக்கான சொத்துக்கள், கோடிக்கணக்கான லக்ஸரி வீடுகள் எல்லாம் காணப்படுகிறது. அவை அனைத்தும் எரிந்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடங்களுக்கு தப்பி ஓடிக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. Hollywood பிரதேசமான கில்சை என்ற இடத்தை தீ நெருங்கி கொண்டிருக்கிறதாக அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதன் பயணம் இத்தோடு நின்றுவிடப் போவதில்லை என்று சொல்லியும் தீ தொடர்ந்தும் வேறு வேறு இடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதாகவும் அமெரிக்காவுக்கு மிகவும் ஒரு நெருக்கடியான காலகட்டம் இது என்று சொல்லியும் அங்கிருந்து தகவல்கள் கிடைக்கின்றன. தீயை கட்டுப்படுத்த முடியாது சக்தியை இழந்திருக்கிறதாக தீயணைப்பு படையினர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். தீயணைப்பு படையினர் தீயை அணைப்பதை விட்டு மக்களை பாதுகாப்பதில் தான் தற்போது கரிசனை காட்டுகின்றார்கள். காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகிறதாகவும் அந்த காற்றின் வேகம் தீயை உந்தி தள்ளிக்கொண்டு மக்களுடைய வாழ்விடங்களை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் தீயணைப்பு வீரர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். மேலும் தீ பரவுவது காற்றின் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் இருக்கிறதாக கூறப்படுகிறது. மணிக்கு 96 கிலோமீட்டரிலிருந்து 130 கிலோமீட்டர் வரை வேகம் எடுத்து அந்த காற்று வீசுவதனால் தீ அதே வேகத்தில் சென்று கொண்டிருப்பதாக தீயணைப்பு வீரர்கள் கதறுகின்றார்கள். வீடுகளை நோக்கியும் மக்களுடைய வாழ்விடங்களை நோக்கியும் தோட்டங்கள், விவசாய நிலங்கள் அவ்வாறான இடங்களை நோக்கி காற்று தீயை இழுத்துச் சென்று கொண்டிருக்கிறதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்க முடியாது திணறிக் கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் மக்களையும் ஏனைய உயிரினங்களையும் சொத்துக்களையும் காப்பாற்றுவதில் அவர்கள் முக்கிய பங்காற்றி வருவதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. லாஸ் ஏஞ்சல் பெரும் துயரம். லாஸ் ஏஞ்சலில் இதுவரை காணாத மிகப்பெரிய துயரத்தில் சிக்கிக்கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் கெவின் நியூசர் என்கின்ற அந்த லெஸ் ஏன்சல் நகரத்தில் இருக்கின்ற கவர்னர். அவர் முன்கூட்டியே இதற்கான நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பல பல தரப்பினரிலிருந்தும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இப்பொழுது நாய்கள், பூனைகள், வீட்டு வளர்ப்பு மிருகங்கள் என்பன மிக மோசமான காயங்களை அடைந்திருப்பதாக கருத்து கூறப்படுகிறது. அவைகள் பல பல உயிரினங்கள் இறந்து இருப்பதாகவும் அவற்றினுடைய கணிப்பீடுகள் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அந்த காடுகளில் இருந்த பறவைகளின் நிலை என்னவென்று தெரியாது திகைத்திருக்கின்றார்கள். அவை காணாமல் போயின என்று சொல்லியும் அல்லது எரிந்து அவை தீந்த வெப்பத்தின் காரணமாக எரிந்து இறந்திருக்கலாம் என்று சொல்லியும் கருத்துக்கள் கூறப்படுகின்றது. கொலிவுட்டு யூனிவர்சல் என்ற ஸ்டூடியோ தற்போது மூடப்பட்டிருக்கின்றது. அதே போல Hollywood யூனிவர்சல் City வியாக்கும் மூடப்பட்டிருக்கிறதாகவும் பொலிவுட்டுக்கு இது பெரும் கொலிவுட்டு வரலாற்றிலே இது மிகப்பெரிய கொலிவுட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்று சொல்லியும் மிகப்பெரிய ஒரு சோகம் என்று சொல்லியும் கருத்து கூறப்படுகின்றது. ஆயிரக்கணக்கான கட்டடங்கள் தீயிலிருந்து நாசமாகி போய்கொண்டிருக்கிறதாக அங்கிருந்து கிடைக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. 27,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு நாசமாகி இருக்கின்றதாகவும் அந்த நிலப்பரப்பில் இருந்த மிருகங்கள், பறவைகள், விவசாயங்கள் அனைத்தும் அழிந்து போயிருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வலிஷெட், எஸ்டோன் நகரங்களை நோக்கி தீ வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறதாகவும் அந்த நகரங்கள் இன்னும் சில மணித்தியாலங்களில் அழிந்து போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அந்த நகரங்களிலிருந்து மக்கள் வெளியேறி பாதுகாப்பான இடங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
லாஸ் ஏஞ்சலில் போக்குவரத்து நெரிசல் தற்போது மிக மோசமாக காணப்படுகிறதாகவும், வீதிகள் நிரம்பி காணப்படுவதாகவும், வாகனங்களாலும் மக்களாலும் வீதிகள் நிரம்பி வழிந்து கொண்டிருப்பதாகவும், அங்கு வீதி விபத்துக்கள் ஏற்படலாம் என்று சொல்லியும் அச்சம் வெளியிடப்படுகின்றது. வாகன நெரிசல் காரணமாக வீதிகள் நிரம்பி காணப்படுகின்றன. வாகனங்கள் குவியல் குவியலாக காணப்படுகின்றன. Hollywood என்கின்ற அந்த பழைய மாடி கட்டிடம் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கிறதாக தற்போது செய்தி கிடைக்கின்றது. இவை கூட நாடகம் திரைப்படங்களில் வருகின்ற காட்சிகள் போல நம்ப முடியாத காட்சிகளாக காணப்படுகின்றன. இதுவரை 300 நாய்கள் மீட்கப்பட்டு நாய்களினுடைய பாதுகாப்பு இல்லத்தில் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றிற்கான சுகாதார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அங்கிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸ்டார் வார்ஸ் திரைப்பட நடிகர் தன்னுடைய கருத்தில் தன்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் கூறுகின்ற போது நிலைமை மிக மோசமாக இருக்கிறது என்று சொல்லி அவர் எழுதியிருக்கின்றார். பிரபல Hollywood திரைப்பட நடிகரான ஜேம்ஸ் லீ குரூஷ் தன் வீடு முற்றாக எரிந்திருக்கலாம் என்று சொல்லி அவர் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றார். தன்னுடைய வீட்டை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் அவர் ஓடிக்கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த பிரதேசத்தில் காணப்பட்ட உதைப்பந்தாட்ட குழு ஒன்று மைதானத்தை விட்டு வேறு இடத்துக்கு சென்றிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. NLF என்கின்ற அந்த உதைப்பந்தாட்ட குழுவினர் தற்போது இடத்தை மாற்றியுள்ளதாகவும் அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. வரலாறு காணாத தீ அமெரிக்காவை சூழ்ந்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல் நகர் முற்றாக அழியக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. 7500 தீயணைப்பு படை வீரர்கள் இந்த தீயணைப்பு கடமையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் அவர்களாலே அந்த தீயை கட்டுக்குள் இன்னும் கொண்டு வர முடியவில்லை என்று சொல்லியும் அது கொண்டு வர முடியாத காரியம் என்று சொல்லியும் திணறிக் கொண்டிருக்கின்றதாகவும் அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகமெல்லாம் தீயை பற்றவிட்டு அந்த தீ பற்றுகின்ற நிலைமையை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா தற்பொழுது தன்னாட்டில் பற்றி எரிகின்ற தீயை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது.